வணக்கம் மக்களே. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றுள்ளார். அவருக்கு வயது எழுபத்தி ஆறு. எழுபத்தி ஆறு வயது நிரம்பிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது அதிபராக நேற்று பதவி ஏற்றுள்ளார். அவர் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு அதிபர் பதவி ஏற்கல இந்த அளவுக்கு உலக அரசியலில் ஒரு அதிரடி மாற்றங்கள், அதாவது பயம், ஒரு அச்சம் ஏ- ஏற்பட்டதில்லை. ஆனால் இவருடைய பதவி ஏற்பில் நிறைய, அதாவது அச்சம் பயம் அப்படின்னா ஆம், போர் அந்த மாதிரி இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வகையான மனக்குழப்பங்கள், என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு வகையான பரிதவிப்பு ஏற்படுதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. அதிபர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பு அவர் தேர்தல் அறிக்கையிலே வந்து நிறைய அஹ், தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார். அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸ் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும், அது கல்வினாலும் சரி, வேலை வாய்ப்புனாலும் சரி, பொருளாதாரமானாலும் சரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து ம- அஹ் எல்லா இதுலையுமே அவர் வந்து அமெரிக்கர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தார். அவர் போன முறை அஹ், அவர் வந்து ப இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் இருக்கையிலுமே கூட பார்த்திங்கன்னா இந்த குடியுரிமை தொடர்பாக அவர் வந்து நிறைய திட்டங்களாக கொண்டு வர முயற்சி செஞ்சார். ஆனால் இட இடையில வந்து கோவிடு கொரோனா அந்த பெருந்தொற்று வந்ததுனால அவரால் அதெல்லாம் செய்ய முடியல. ஆனால் இந்த முறை தான் நினச்சதெல்லாம் அவர் வந்து செஞ்சிருவாருன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவர் வந்து அதிரடியான அஹ், உத்தரவுகள்லாம் பிறப்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நேற்றுக்கே அவர் வந்து பன்னிரெண்டு உத்தரவுகளை கையெழுத்து போட்டிருக்காரு. இது யாருக்கு பெரிய பாதிப்பு இருக்கோ இல்லையோ, இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அமெரிக்காவோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் அஞ்சு மில்லியன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் இந்தியர்கள் அங்கே இருக்கிறாங்க. அமெரிக்காவோட பாப்புலேஷனில் ஒன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இந்தியர்கள் இருக்கிறாங்க. அது சுந்தர் பிச்சையிலேருந்து ஹையர் போஸ்ட்லேருந்து லோயர் போஸ்ட்டில் வரைக்குமே, அது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் துறையிலுமே சரி, அதே மாதிரி நிறைய படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்கே அமெரிக்காவில் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து கிராமத்துலேருந்து பக்கத்தில் உள்ள டவுனுக்கு போயிட்டு வர்றது எவ்வளோ ஈ ஈஸியாக எளிமையாக இருக்குமோ, அதே மாதிரி இன்றைக்கி வந்து வீட்டுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள் ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் குடியேறி நம்ம இந்தியர்கள் வந்து அங்கே வந்து சைன் பண்ணிக்கிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு இருபது அப்பயே வந்து அவர் பதவியேற்றா நிறையா வந்து அந்த குடியுரிமை தொடர்பான பிரச்சனைகள் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிருந்தாங்க. ஹெச் ஒன் பி விசா, மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய விசா. இப்போ வந்து இவர் பதவியேற்று முதல் கையெழுத்து நேற்றுக்கு போடுறப்ப அதில் நிறையா அதிரடியான சில உத்தரவெல்லாம் பிரிச்சிருக்காரு. இது இந்தியாவுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும், அதிலிருந்து நாம் எப்படி தப்பிக்கிறலாம் அப்படிங்கிறதா வந்து சில கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு இருக்கேன்.
அவர் அமெரிக்காவோட அதிபராக பதவி ஏற்கையில் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவோட இறையாமையை பாதுகாப்போம், வலிமையான வளமான அமெரிக்காவை கட்டமைப்பு தான் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து என்ன சொல்கிறாருன்னா, இறக்குமதி வரியை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அதன் மூலம் அமெரிக்காவோட கஜானாவை நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய இம்போர்ட் டேக்ஸு அதுக்கு வந்து அதிகமான வரி வரி விதிச்சு பிளான் பண்ணுறாரு. குறிப்பாக சைனா, இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து அதிகமான வரியை விதிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. ஏற்கனவே அவர் வந்து சைனாவில் உள்ள அந்த அமெரிக்க நிறுவனங்கள்லாம் வந்து திருப்பி இந்தியா கொண்டு வர்றதுக்கு முயற்சிகள் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கரன்சியை பொறுத்த மட்டும் டாலருக்கு நிகராக வேறு எந்த ஒரு அமைப்பும் மாற்று ஏற்பட்டால் அந்த நாடுகள் மீது பயங்கரமான பொருளாதார நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நாடுகள்லேருந்து பொருட்கள் இறக்குமதி பண்ணுறதுக்கு கடுமையான நூறு சதவீதம் வரியை விதிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவர் வந்து சொல்கிறது அப்படின்னா BRICS nations, Brazil, Russia, India, China, இதில் வந்து இந்தியா வந்து ஒரு மெம்பராக இருக்குது. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து நமக்குள்ளே வந்து ஒரு காமன் பொதுவான ஒரு கரன்சி உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கு. இது வந்து அப்பயே அமெரிக்காவுக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு நெருடலாக இருந்துச்சு. அதை இன்றைக்கி வந்து மறைமுகமாகவும் சரி நேரடியாகவுமே சொல்லிட்டாரு, அமெரிக்க டாலருக்கு மாற்று எந்த நாடு இருந்தாலும் சரி அது மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரஷ்யாட்டையும் நம்ம ஈரான்ட்டையும் பெட்ரோல் வந்து அந்தந்த கரன்சிலையும் வாங்குறது மாதிரியும் இந்திய ரூபாயை மாற்றிக்கிறதுக்கும் ஒப்பந்தம் வாங்கினது, அதுக்கே வந்து அமெரிக்கா வந்து கடுமையான கோபத்தையும் அதிருப்தியும் ஏற்படுத்திச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த இறக்குமதிக்கு மீது நூறு சதவீதம் டேக்ஸு அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் சில வரவேற்கத்தக்கது வந்து இந்த இருபால் இருபாலினருக்கு மட்டுமே அங்கீகாரம், அந்த எல்ஜிடிஜிபி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல தன்பால் இருப்பினருக்கு வந்து அங்கீகாரம் கிடையாது. ஒன்லி அமெரிக்காவில் வந்து டூ செக்ஸ் இருபாலினர் மட்டும்தான் அங்கீகாரம் அப்படிங்கிறதும். அதே மாதிரி முக்கியமானது குடியுரிமையை பற்றி அவர் வந்து திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. பிறப்பின் அடிப்படையில் குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது. இப்போ வந்து அப்பா அம்மா வெளிநாடவராக இருந்தாங்கன்னா அமெரிக்காவில் அவங்க வெளிநாட்டு, அதாவது இந்தியாவோ ஏசியாவில் ஏதோ ஒரு நாடாக இல்லை வேறு எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது அமெரிக்கன் சிட்டி சிட்டிசன்ஷிப் வாங்கிரும். அது வந்து முற்றிலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பிறப்புரின் பிறப்புரிமை அடிப்படையில் வெளிநாட்டு ஒரு குழந்தைக்கு குடியுரிமை முற்றிலும் ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிறது இது வந்து இந்தியர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதேமாரி அமெரிக்காவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலி எது அப்படின்னா, இந்த சட்டவிரோதமாக இந்த மெக்சிகோவிலேருந்து பார்த்திங்கன்னா சார சாரையாக இது வந்து அங்கே அமெரிக்காவில் குடிபுறது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. அதுக்காக அவர் ட்ரம்ப் என்ன சொல்கிறேன்னா, சட்டவிரோதமாக குடியேற்றத்தை தடுக்க அமெரிக்கா வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும், அதுக்காக வந்து அவசர பரங்களை பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இந்த மாதிரி சட்டவிரோதமாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ குடியுரிமை இல்லாமல் அவங்களெல்லாம் வந்து நாடு கடத்தப்படும் சொல்லி இப்போ கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் வந்து அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதில் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் வந்து இந்தியர்கள் இருக்காங்க. அவங்களாம் வந்து நாடு திருப்புறது திருப்பி சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப ட்ரம்ப் நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கு இந்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி சட்டவிரோதமாக உள்ள அந்த குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறவங்களாம் வந்து நாங்கள் வந்து இந்தியாவுக்கு திருப்பி கொண்டு வர்றதுக்கு அமெரிக்காவோட முழு ஒத்துழைப்பு அளிக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியாவும் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டவிரோத குடியேறத்தை தடுக்க அந்த மெக்சிகோ அந்த பகுதியில் தே அமெரிக்காவோட அந்த பார்டர் அந்த தெற்கு பகுதியில் வந்து அவசர பிரகடன நிலை பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் வந்து நேற்றுக்கு அந்த பன்னெண்டு உத்தரவில் பிறப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாரிஸ் ஒப்பந்தத்துலேருந்து சுற்றுப்புற சூழல் அதுலேருந்து வெளியே வந்தது, who world health ஆர்கனைசேஷன்லேருந்து வெளியே வந்தது. அதுக்கெலாம் அவர் வந்து சிறப்பாக கேள்வி கேட்குறாரு. அதாவது நூற்றி நாற்பது பாப்புலேஷன் கொண்ட சைனா வந்து வெறும் ஒரு ஒன்றரை கோடி டாலர் தான் செலவு பண்ணுது. அதே சமயத்தில் நம்ம வந்து அமெரிக்கா வந்து ஐம்பது கோடி டாலரை நம்ம வந்து நம்ம வழங்குகிறோம். ஆனால் சைனா வந்து கோவிட் டைமில் வந்து எங்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் தரல, அதனால் அமெரிக்கா பாதிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்புக்கு நாங்கள் ஏன் இதில் இருக்கணும், ஹூவில் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும்னு சொல்லி வெளியில் வந்தது. அது அது அந்த மாதிரி அவருடைய ஸ்டாண்டு கரெக்டு தான், அதை நாம் வந்து அதை டிஸ்பியூட் பண்ண முடியாது. அது கூட ஹூவோட சேர்மன் வந்து தலைவர் வந்து அமெரிக்கா வந்து அதை ரீகன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் இது ஒரு இதாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அது இன்டர்னல் பாலிடிக்ஸ், அந்த அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அவர் தோத்தப்ப அவருடைய எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்து தவறானது அப்படிங்கிறப்ப அவர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் வந்து தாக்க முயற்சி செஞ்சப்ப அவங்க வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் விடுதலை அப்படிங்கிற மாதிரியும் இந்த மாதிரிலாம் ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் விடுதலை அப்படிங்கிற மாதிரியும் நேற்றுக்கு வந்து அவங்களுக்கு பொது மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து நேற்றுக்கு வந்து அமெரிக்க அதிபர் பதவியேற்றதில் அந்த பன்னெண்டு கையெழுத்தில் முக்கியமானது. இப்போ இதில் இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து படிக்க போகிறதுக்கான இந்த விசா வந்து கடுமையாக்கப்படும் என்றும், அதுமாதிரி H one B one visa வந்து கடுமையாக்கிறதுனால அந்த குடியுரிமை பிரச்சனைகள் அதெல்லாம் நிறையா வரும், சட்டவிரோதமாக உள்ளவங்களாம் வந்து நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்தியர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சமாக தான் கருதப்படுகிறது. ஆனால் இருந்தாலுமே சரி, இந்திய நம்ம மத்திய அரசு வந்து இந்திய அரசாங்கம் வந்து வெளியுறவு கொள்கையில் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. எல்லா நாடுகளுமே நாம் வந்து ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிருக்கோம். அதுவும் போக நமது பிரதமர் மோடி அவர்களும் ட்ரம்ப்பும் வந்து பயங்கர நெருங்கிய நண்பர்கள். நம்ம வந்து கொரோனா டைம்லலாம் கூட நம்ம வந்து வேக்சின்லாம் வந்து அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணோம். அதனால் இங்கே உள்ள அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் அமெரிக்கா வந்து மற்ற நாடுகள் வேணால் தன்னுடைய கோபத்தையும் ஆதங்கத்தையும் அல்லது கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். ஆனால் இந்தியா பொறுத்த மட்டும் அமெரிக்கா வந்து அதுக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு நட்பு நாடு. ஏன் அப்படின்னா இங்கே உள்ள இந்தியர்களால தான் வந்து அமெரிக்காவோட பொருளாதாரமே கட்டமைச்சிருக்கு. அமெரிக்காவில் உள்ள ஒவ்வொரு செங்கலுமே வந்து இந்தியர்களால் கட்டப்பட்டுவிட்டது. அமெரிக்கர்கள் வந்து அதாவது மேல்மட்ட வேலைகள் வேணால் செய்வாங்க ஒழிய அந்த அமெரிக்கா இருக்கக்கூடிய அனைத்து விதமான சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லா வேலைகளுமே செய்கிறது வந்து இந்தியர்கள் தான். அதனால் வந்து இது தொடர்பாக ஏற்கனவே கூட வந்து முந்தைய கிளின்டன் இருக்கையிலையும் சரி, ஜார்ஜ் புஷ் இருக்கையிலுமே கூட இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போ வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து நாங்கள் வந்து இந்தியாவிற்கு வந்து எங்கள் ஆஃபீஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பில்கேட்ஸ் சொன்னதுனால திருப்பி இந்த மாதிரி சட்டங்கள் இந்த குடியுரிமை இதெல்லாம் வந்து வாபஸ் வாங்குச்சு அப்படின்னு சொல்லியும் அரசியல் வல்லுநர் சொல்கிறாங்க. அதனால் அந்த அளவுக்கு வந்து இந்திய குடியுரிமை இதிலலாம் வந்து இந்தியர்களுக்கான இதில் வந்து கை வைக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து அமெரிக்காவோட ப பாப்புலேஷனில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறதுனால அவர்கள் இவங்க தான் வந்து அமெரிக்காவோட எக்கனாமியை இயக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய கருத்துக்கள்லாம் இருக்குது. எது இருந்தாலும் சரி, போக போக என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இருந்தாலும் அங்கு வாழும் அமெரிக்க இந்தியர்களுக்கு டொனால்டு ட்ரம்ப்போட வெற்றி வந்து ஒரு வகையான அச்சத்தை தான் தருது அப்படின்னு சொன்னால் அது மிகை ஆகாது. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.